எதிர்பார்க்கல, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. தேர்ட் ப்ரோமோ பார்த்தோன்னே எத்தனை பேருக்கு அதிர்ச்சியாக இருந்தது? ஏன்னா 2 வாரமாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து கேட்கணும் கேட்கணும் விஜய் சேதுபதிட்ட நிறைய பேர் ரெக்வஸ்ட்டாக வச்சிருந்தாங்க. என்னன்னா இந்த மாதிரி திருட்டு பிரியாணி கேங்க, நம்ம மிட் நைட்லேயே வந்து திருடி இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்றானுங்க. ஒரு வாரம் சாப்பிட்டா பரவாயில்ல, அதுக்கு அடுத்த வாரமும் சாப்பிட்றானுங்க. நேற்று இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருக்கானுங்க. ஸோ தொடர்ந்து இந்த வேலையை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கம்பல்சரி இந்த கேள்வியை கேட்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரெக்வஸ்ட் வச்சதுக்கான மெயின் காரணம் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுங்கெல்லாம் ரொம்பவே பண்ணுறது ரொம்ப தப்பான விஷயம். எல்லாருக்கும் பொதுவான ஒரு சாப்பாடு, அந்த சாப்பாடை வந்து இவனுங்க நைட்டில் திருடி எதிர்த்து சாப்பிட்றானுங்க. சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் ரொம்ப எப்படி சொல்றது புனிதர்கள் மாதிரி வந்து நடிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி காண்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது. அதுவும் டப்பா அருண்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணார்ல, இந்த மாதிரி எனக்கு அந்த பவுலை தூக்கிட்டு போகும்போது என்னால் கிராஸ் பண்ண முடியலங்க, யாராவது ஏதாவது கேட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு மனசு உறுத்துச்சு. அந்த ஆக்டிங் ஒன்று சீரியல் ஆக்டர்ன்றதை கரெக்டாக நிரூபிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆக்டிங்கை போட்டாரு பாருங்க, நம்மளுக்கு வெளிலேருந்து பார்க்க சொல்ல அவ்வளோ எரிஞ்சுது. ஏன்டா நீங்களா திருடி சாப்பிட்டவனுங்க தாண்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது உள்ள. ஆனால் நிறைய பேருக்கு அது தெரியாம தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணணும், எல்லாரும் முன்னாடியும் போட்டு விடணும். அது மட்டும் இல்லாமல் கேட்குற கேள்வியெல்லாம் தூக்க மாட்டேன்னு சாகணும், அந்த அளவுக்கு ஒரு கேள்வியை கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்தோம். அந்த கேள்வியை கேட்டாப்ல. கேட்டதுக்கப்புறம் எல்லாம் எத்தனை பேருக்கு அது ஃபீல் ஆச்சு, இந்த கேள்வி வந்து விஜய் சேதுபதி இதுக்கு வந்து கேட்காம இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எத்தனை பேருக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்றத ஃபர்ஸ்ட் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இந்த கேள்வி விஜய் சேதுபதி வந்து இந்த கேள்வி இந்த மாதிரி கேட்கறதுக்கு கேட்காம இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இதை வந்து வச்சு செய்யறதுக்கான ஒரு கேள்வி. இந்த மாதிரி திருடி சாப்பிட்றது வந்து ரொம்ப தப்பான விஷயம், அதுவும் எல்லாருக்கும் பொதுவாக வந்த ஒரு சாப்பாடு வந்து திருடி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செய்ய வேண்டிய ஒரு கேள்வி. இதை வச்சு செய்வாருன்னு பார்த்தா சிரிச்சு செஞ்சு வச்சிருக்காரு. நீங்க சிரிக்கிறதுக்கான கண்டென்ட்டா பாஸ் இது அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா சிரிக்கிறதுக்கு எவ்வளோ கண்டென்ட் இருக்கு, அதை விட்டுட்டு இது வந்து சீரியஸான கண்டென்ட் வந்து சிரிச்சு ஒரு மாதிரி ஃபன்னியான வேலை கொண்டு போறீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஒருவேளை இப்போ நம்ம டிசைட் பண்ணிக்கணும் போல, இப்போ விஷால் அருண் இவங்களாம் தப்பு பண்ணால் பெருசாக எதுவும் கண்டுக்க மாட்டாங்க போல. மேபி சேனல் ப்ராடக்ட் அப்படின்றதுனால விட்டுருவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா டப்பா அருணுக்கு இவ்வளோ டப்பா அடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இது வந்து சீரியஸான கண்டென்ட்டுங்க உண்மையில சொல்ல போனால். இன்கேஸ் நான் எக்ஸாம்பிள் கேட்குறேன், முத்துக்குமரன் இந்த விஷயத்தை பண்ணியிருந்தாருன்னா விஜய் சேதுபதியோட நடவடிக்கை எப்படியா இருந்திருக்கும், எப்படி அவர் ஹேண்டில் பண்ணியிருப்பாரு, எந்த மாதிரி அதை கொண்டு போயிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப் அன் ஹவருக்கு வச்சு கிளாஸ் எடுத்திருப்பாரு, கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டிருப்பாரு. முத்துக்குமரன் மன உடைச்சலுக்கு உள்ளாகி நான் எனக்கு கதவை திறந்து விட்டீங்கன்னா நானே வெளியே வந்துருவேன் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொண்டு போய் விட்டுருப்பாரு. அந்த மாதிரி தான் ஷோ கொண்டு போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் கம்பல்சரி கிளாஸ் எடுத்திருப்பாரு, அந்த மாதிரி கொண்டு போயிருப்பார். இதே விஷயம் விஷாலும் அருணும் பண்ணா தப்பு இல்லையா, அதை வந்து ஃபன்னாக தான் கொண்டு போவீங்களா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. இதில் வந்து நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா, தீபக் வந்து கொஞ்சம் ஷாக் ஆவார் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதே மாதிரி இந்த கண்டென்ட் இந்த மேட்டர் தெரிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா தீபக் ஷாக் ஆனாரு. ஆனால் இதுக்கான ரியாக்ஷன் இதுக்கப்புறம் அவருக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா அவருக்கு வந்து அவர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார்ல, டப்பா அருணுக்குலாம் பயங்கரமாக டப்பா அடிச்சிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ஜென்யூனான ஆளுங்க, ரொம்ப கேரிங்கான பசங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார்ல. இப்போ இந்த விஷயம் தீபக்கு இதுக்கப்புறம் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தீபக்கோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா உண்மையிலேயே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான எல்லாத்துலேயும் ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் பிரகாரம் பக்காவாக இருந்த ஒரு வாரம் அப்படி தானே இருந்தார். ஸோ இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கணும், உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் கோவப்படணும், இல்லை இதுக்கும் அவர் சிரிச்சுட்டு விட்டார்னா அப்போ மற்ற விஷயத்துக்கு மட்டும் எது கோவப்பட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. மற்ற விஷயம் எல்லாத்துலேயும் ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்களா, இப்போ உங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை திருடி சாப்பிட்ருக்கானுங்க, ஒன்று அவங்கள வந்து ஆஷை திட்டுங்க, அப்படி இல்லைன்னா பனிஷ் பண்ணுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. உங்கள் கேப்டன்சி இருக்குல்ல, இன்னும் 2 நாள் இருக்குல்ல, அப்போ அதாவது மண்டே தான் உங்களுக்கு முடியும். ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கான தண்டனை, அவங்களுக்கான தண்டனை ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. இன்கேஸ் அப்படி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தீபக் என்ன பண்ணுறாரு, அப்போ அவங்களுக்கு பிடிச்ச ஆளுங்களுக்கு வந்து ஃபேவரட்டிசம் பண்ணுறாரு அப்படின்றது கிளியராக தெரியுது. இதே விஷயத்தை இப்போ வேற யாராவது பண்ணியிருந்தா கண்டிப்பாக தீபக் கோவப்பட்டிருப்பார்ல. எனக்கு ஒன்று புரியல, சேனலே ஒரு அஜெண்டாவை செட் பண்ணுறாங்களோ, இப்போ இவங்களுக்குலாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோ இப்படி கட் பண்ணோம், இவங்களுக்குலாம் இப்படி கட் பண்ணோம். ஏன்னா மக்கள் மனசில் இது எப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா, இப்போ இந்த ப்ரோமோ பார்த்ததுக்கப்புறம் ஓகே இது ஃபன்னியான ஒரு ப்ரோமோப்பா, ஃபன்னியான ஒரு கண்டென்ட், மிட் நைட் பிரியாணி கண்டென்ட்ன்றது ஒரு கேங்குன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னியான ஒரு கேங் தான், இது வந்து சீரியஸான கேங்லாம் இல்லை, இன்டென்ஷனலாக பெருசாக தப்பு பண்ணணும்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி விஷயத்தை கொண்டு போகிறானுங்க. திருடி சாப்பிட்றது எப்படிரா ஃபன்னியாக போவோம்? எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு டாஸ்கில் வச்சு அந்த டாஸ்கில் வந்து திருடுறது ஒரு இதுவாக கொடுத்துருந்தா அதை எல்லாம் எந்திரிச்சு சிரிச்சிருக்கலாம். ஆனால் பொதுவாக கொடுத்த ஒரு சாப்பாடு எல்லாரும் அந்த சாப்பாடை வந்து ஒரு பிரெட் எக்ஸ்ட்ரா கொடுத்ததுக்கு தான் அவ்வளோ பெரிய பஞ்சாயத்தே போச்சு. ஆனால் நைட்டில் வந்து இவனுங்க பிரியாணி மொத்த மொத்தமாக பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது இது எப்படி பிரச்சனையாகல? ஒரு பிரெட் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி தியான வள்ளல் மாதிரி யார் சொன்னார்? இவர் Arun வந்து டப்பா Arun வந்து சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ அந்த டப்பா Arun எங்கே போனார்? டப்பா Arun தானே இந்த வேலையை வந்து மெயினாக பார்த்துருக்கிறது, விஷாலும் டப்பாவும் தானே. ஸோ இந்த ரெண்டு பேரும் எதுக்கு இப்போ மட்டும் எப்படி சொல்றது ரொம்ப சிரிச்சு ஒரு மாதிரி ஃபன்னியான வேலை அதை எதுக்கு கொண்டு போறீங்க? விஜய் சேதுபதி அதே மாதிரி இந்த கேள்வியை கேட்கறாருல, இந்த நியாயஸ்தர் மாதிரி Arun வந்து பேசினார்ல அப்படின்ற மாதிரி இந்த கேள்வியை கேட்கறாரு. இதை வந்து எப்படி ஒரு சீரியஸான டோன்ல கேட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எதுக்கு எனக்கு அப்படி தோணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Arun கிட்ட இந்த ஓகே இந்த கேள்வியை கேட்கறாரு. கேட்டதுக்கப்புறம் Arun வந்து சிரிக்கிறார்ல, அது இடத்துல இதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று எபிசோட்ல பார்த்தீங்கன்னா சில பேர் சிரிக்கும் போது அவர் என்ன பண்றாரு, இதுக்கு வந்து சிரிக்கக்கூடிய கண்டென்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இந்த எபிசோட்ல இவங்க எல்லாரும் சிரிக்கும் போது இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவார் அப்படின்ற மாதிரி நம்புறேன். இன்கேஸ் அப்படி சொல்லலன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் சேதுபதி ரொம்ப ரொம்ப பயாஸ்டா இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஏன்னா தர்ஷிக்கு என்ன சொல்றாங்க, 2 வாய் சாப்பிட்றதுக்கு தாங்க சார் நாங்கள் எடுத்தோம், அதிகமாக சாப்பிட்றதுக்குலாம் நாங்கள் எடுத்துக்கலங்க, அந்த அளவுக்குலாம் நாங்கள் ஆள் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, நியாயமான ஆளுங்க தான் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ 2 வாய் சாப்பிட்டாலும் திருடு திருடு தானமா அப்படின்ற மாதிரி கேட்கறாரு. இதுக்கும் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா, ஏமா சிரிக்காதீங்க, இது Arun டப்பா Arun நீங்களா சிரிக்காதீங்க, விஷால் நீங்களா சிரிக்காதீங்க, எல்லாரும் சிரிக்காதீங்க நிறுத்திட்டு இதை சீரியஸாக மாத்துறதுக்கு விஜய் சேதுபதிக்கு 5 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் இதை ஃபன்னியாகவே கொண்டு போய் முடிச்சிருப்போறோம் அப்படின்ற மாதிரி தோணுது. எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்றது, ஒரு 5 நிமிஷத்துல ஒரு கண்டென்ட் முடிப்பாங்களே, வந்த உடனே பார்த்தீங்கன்னா திருட்டு பிரியாணி கேங்னு யார் யாரும் எந்திரிங்கப்பா, இந்த மாதிரி நீங்கள் இப்போ இது மாதிரி பண்ணுறீங்களா நியாயமாப்பா, Arun இதெல்லாம் பண்ணீங்களே இதெல்லாம்ப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியை கேட்டுட்டு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கண்டென்ட் வந்து டைலூட் பண்ணி விட்டாரு. எவ்வளோ பெரிய விஷயம், 2 வாரமாக எல்லாம் கதறிக்கிட்டே ஒரு கேள்வியை கேட்க சொல்லியிருந்தோம். அந்த கேள்வியை கேட்டுட்டு அது அப்படியே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக டைலூட் பண்ணி விட்டா மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆச்சு. எப்படி சொல்றது, அவ்வளோ ஆதங்கத்தோட தான் ஒவ்வொருத்தரும் அந்த ட்வீட் வந்து போட்டிருப்பான். கரெக்டாக இந்த கேங்கை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும், இந்த கேங்கை வந்து மாட்டி விடணும், இந்த கேங் பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி அவனுக்குள்ள இருந்த வெறி தான் ஒவ்வொரு ட்வீட்டாகவும் மாறி அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல ட்ரெண்ட் பண்ண ஒரு விஷயத்தை தான் விஜய் சேதுபதி இப்போ கேள்வியை கேட்கிறாரு. ஏன்னா இப்போ இந்த கேள்வியை கேட்காம மட்டும் இதுக்கப்புறம் கேட்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் அந்த பாயிண்ட்டை வச்சிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட பாயிண்ட்டை சிம்பிளாக வந்து சிரிச்சிட்டு முடிக்கிறதுன்றது அக்செப்டபுளாகவே இல்லை. எனக்கு இந்த கேள்வி தான் திருப்பி திருப்பி வருது. இதே விஷயத்தை மற்றவங்க பண்ணியிருந்தா இப்படி பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் வருது. ஏன்னா சில பாயிண்ட் சொல்லுவாங்க, சத்யா, விஷால், Arun இவங்களாம் பார்த்தீங்கன்னா சேனல் ப்ராடக்ட், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேனல் எப்பவுமே பேக்கப் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. நான் கூட நினச்சேன் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோன்னு வந்துருச்சு, ஒரு சேனல் சைட்லேருந்து அவங்கள காப்பாற்றணும் அவசியம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிப்பேன். ஆனால் இப்போ எனக்கு பார்க்கும்போது ஒரு வேளை இப்படி இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி சின்னதாக ஒரு டவுட் வருது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆப்வியஸாக பார்க்கும்போது பச்சையாக தெரியுதுல்ல. இப்போ இவங்களுக்கு நடந்தால் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறதும் இவங்களுக்கு நடந்தால் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறதும் அப்படின்னும் போது பார்க்கும்போது ஒரு ஓகே அப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் வருது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த ப்ரோமோவில் இந்த கேள்வியை கேட்டதுக்கப்புறம் ஓகே இந்த மாதிரி கேள்வி வந்து விஜய் சேதுபதி கேட்டிருக்கே வேணாம், ஏன்னா இவ்வளோ ஒரு சீரியஸான கண்டென்ட்டை இப்படி ஃபன்னாக கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த கேள்வியை கேட்காம இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த டப்பா Arun அந்த ரியாக்ஷன் வந்ததுல அந்த ரியாக்ஷனை பார்க்கும்போது எனக்கு சீரியஸாக சொல்கிறேன் செம காண்டாயிடுச்சுங்க. ஏன்னா என்ன மாதிரி நடிச்சு, அதுவும் தர்ஷிகாலாம் எனக்குலாம் அந்த கேள்வி கேட்கும்போது ஒரு மாதிரி உறுத்துச்சு, லைட்டாக ஹர்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எதனால் உறுத்துச்சு, Arunக்கு எதனால் கஷ்டமாக இருந்தது வெளியே பார்க்குற நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஏன்னா அவனுக்கு திருடி சாப்பிட்டானு குத்துது, ஐயோ நம்ம திருடி சாப்பிட்டோமே இதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களோ இதுதான் கேட்குறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரோட ரியாக்ஷனும், தர்ஷிகா ரியாக்ஷனும் சரி Arunோட ரியாக்ஷனும். ஆனால் அங்கே உள்ள இருக்கவனுங்களே எப்படி தெரிஞ்சுச்சு, ஐயோ இவனுக்கு வந்து ஜென்யூனான ஆளுப்பா, ஜென்யூனான ஆளை வந்து இவங்க சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறாங்க மஞ்சரி, ஸோ அந்த கேள்வினால தான் எல்லாமே ஹர்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. ஆனால் மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க திருடி சாப்பிட்டது அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சோ அப்படின்ற ஒரு இதில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க குத்தி தான் அவங்களுக்கு வந்து ஓகே இது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம வந்து நியாயஸ்தர்கள் மாதிரி காமிச்சிட்டானுங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கேயே இதை முத்துக்குமரன் வந்து எந்திரிச்சு சொல்லியிருக்கணும். ஏன்னா மஞ்சரிக்கு இந்த மேட்டர் தெரியும், முத்துக்கும் தெரியும், நைட்டில் வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்றது. ஸோ இந்த மேட்டர் அங்கேயே எந்திரிச்சு நின்று இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டீங்களாடா நீங்களாம் திருடி சாப்பிட்றவனுங்க தாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். எதனால முத்துக்குமரன் அது பண்ணலன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் சம பாயிண்ட்டுங்க. முத்துக்குமரன் என்னை பொறுத்த வரைக்கும் சில இடத்துல ஒருவேளை இப்படி சேஃபாக ப்ளே பண்ணுறாரு அப்படின்னு என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டை வந்து டேரெக்டாக பேசிடுவார். ஆனால் இந்த பாயிண்ட் ஏன் எடுக்கலன்னு தெரியல. ஒருவேளை மஞ்சள் விஷயத்தில் திருப்பி போவேனா அப்படின்ற மாதிரி நினச்சாரா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த பாயிண்ட் எடுத்து பேசியிருக்கணும். அன்றைக்கே இவங்க மஞ்சரிக்கும் தெரியும், முத்துக்கும் தெரியும், சில பேருக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன் வீட்டுக்குள்ளே. ஸோ இவங்களாம் எந்திரிச்சு அப்பயே இந்த இஷ்யூ பெருசாகிக்கணும். அதே மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரயன் வந்துட்டார். இவனுங்க பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆள் உள்ளே வந்துட்டார். என்னடா பண்ணுறீங்க அப்படின்னும் போது நாளைக்கான சாப்பாடு வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு மாதிரி புளிவிட்டு இருந்தாங்க. ரயன் கண்டுபிடிச்சிட்டாப்ல. உடனே அன்சிதா என்ன சொல்லிட்டாங்க, யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, நீ வந்துட்ட பார்த்துட்ட ஆனால் பார்த்ததை மறந்துட்ட அப்படின்ற மாதிரி போயிடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏமா அன்சிதா நீங்கள் என்ன வேணா பண்ணுவீங்க, இஷ்டத்துக்குன்னு வரவனை எல்லாம் பார்த்தீங்கன்னா சிரிச்சே சமாளிச்சு விட்ருவீங்களா? இப்போ நைட்டில் நீங்கள் ரயனுக்கு என்ன பண்ணீங்களோ அதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சேதுபதிக்கும் பண்ணுறீங்க. நீங்கள் சிரிச்சு எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அப்படியே மழுப்பி விட்டுறீங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஓஸ்டாருக்கு விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக பேசி கண்டிக்கிறத விட்டுட்டு அவரும் உங்க கூட சேர்த்து சிரிக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்ச ஷோ சிரிப்பாக சிரிக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.